வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு மூணு டிப்ஸு பார்க்கலாம். சில சமயத்தில் நம்ம சாம்பாருக்கு வந்து முதலையே தாளிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம தாளிக்கிற போது பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதை சேர்த்து தாளித்தோம்னா சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். பாத்திரத்தில் நம்ம சாம்பார் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா பாதி உப்பு சேர்த்தா போதும். முதல்லையே முழுசாக சேர்த்துட்டோம்னா நம்ம போட்ட காயெல்லாம் உப்பை இழுத்துக்கிறோம். நேரம் ஆக ஆக ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் முதல்ல பாதி சேர்த்துட்டு காய்கறிகள் பாதி வெந்ததுக்கப்புறமா மீதி உப்பை சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சமைக்கிறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். குக்கர்னால் நமக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றாவே போட்டு நம்ம குக்கரில் விசில் வச்சு இறக்கிடலாம். முள்ளங்கி போட்டு நம்ம சாம்பார் வைக்கிற மாதிரியே புளிக்குழம்பும் வைக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். கறி குழம்பு வைக்கிறப்ப அதுவும் எலும்போடு சேர்த்து கறி குழம்பு வைக்கிறப்ப அதில் வந்து முள்ளங்கி போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி குழம்புக்கு பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா வதக்கிட்டு கறியும் சேர்த்து நல்லா வேக வச்சிடணும். கறி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம முள்ளங்கி சேர்த்துட்டு முள்ளங்கி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி தாளிக்கணும். இந்த மாதிரி நம்ம வைக்கிற குழம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.